ஒரு நாள் அதிகாலை மூன்று மணிக்கு உங்களுடைய மொபைல் போன்கள் அடிக்கலாம். எதற்காக அடிக்கும் மூன்று மணிக்கு இரவு நேரத்திலே? எதற்காக அடிக்கும்? இரவு நேரத்திலே மூன்று மணிக்கு உங்களுடைய மொபைல் போனிலே ஒருவர் கால் செய்கிறார், ஃபோன் செய்கிறார் என்றால் எதற்காக செய்வார்? எதற்காக செய்வார்? ஒரு துக்க செய்தி, ஒரு துக்க செய்தி காத்திருக்கும். அந்த துக்க செய்தி எப்படி இருக்கும்? இன்ன மனிதர் மரணித்து விட்டார் என்ற ஒரு செய்தியாக அது அமையும். நிச்சயமாக இந்த இடத்திலே என்னுடைய பெயரும் ஒரு நாள் உச்சரிக்கப்படும், உங்களுடைய பெயரும் உச்சரிக்கப்படும். மொபைல் ஃபோன்கள், ஃபேஸ்புக்கள், ட்விட்டர்கள் எல்லாம் அலர்ட் ஆகும். சொல்லப்படும், இன்ன மனிதர் உங்களோடு இருந்தவர், உங்களோடு உங்களோடு வாழ்ந்தவர் இறந்து விட்டார், அவர் மரணித்து விட்டார் என்ற செய்தி நிச்சயமாக ஒரு நாள் என்னுடைய பெயரும் உங்களுடைய பெயரும் மக்களிடத்திலே பகிரப்படும். அந்த நாளை கொஞ்சம் எண்ணி பாருங்கள், அந்த மரணத்தை கொஞ்சம் நினைத்து பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் படைத்த படைப்புகள் அனைத்திற்கும் அல்லாஹ் விதியாக வைத்திருக்கக்கூடிய அந்த மரணம், நாம் எங்கே சென்றாலும் சரி, எந்த நாட்டிலே எந்த இடத்திலே வசித்தாலும் சரி, அந்த மரணம் ஒரு நாள் எம்மை சந்திக்கத்தான் போகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்த எல்லா ஆத்துமாக்களும் ஒரு நாள் நிச்சயமாக மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும். ஒரு நாள் உங்களிடத்திலே சொல்லப்படும், அப்துல் பாசித் அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்று. ஒரு நாள் சொல்லப்படும், அப்துல் ரஹ்மான் அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்று. ஏன் உங்களுடைய குழந்தையுடைய மரண செய்தியாக கூட அது இருக்கலாம். ஏன் உங்களுடைய பெற்றோர்களின் மரண செய்தியாக கூட அது இருக்கலாம். இப்படி மரணம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவரையும் சந்தித்து கொண்டே இருக்கும். அது என்னை எப்போது சந்திக்கும் யாருக்கு தெரியும்? நான் எப்போது மரணமாவேன்? எந்த நாட்டிலே எந்த இடத்திலே யாரோடு வசிக்கும் பொழுது மரணமாவேன்? நான் வீட்டிலே உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது மரணமாவேனா? அல்லது வாக வானத்திலே வாகனத்திலே பிரயாணிக்கு பிரயாணித்துக் கொண்டிருக்கும் பொழுது மரணமாவேனா? யார் சொல்ல முடியும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், வமா தத்ரி நஃப்சும் மாதா தக்ஸிபு கதா வமா தத்ரி நஃப்சும் பி ஐ அர்தின் தமூத். எந்த ஒரு ஆத்மாவிற்கும் தெரியாது அது நாளை என்ன செய்யும் என்று. எந்த ஒரு ஆத்மாவிற்கும் தெரியாது அது எந்த இடத்திலே மரணிக்கும் என்று. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவன்தான் அறிந்தவன். கண்ணியத்துக்குரியவர்களை, இந்த மரணம் ஒரு நாள் எம்மை சந்திக்க வரும். இந்த மரணம் ஒரு நாள் எம்மை அடைய வரும். அந்த நிலையிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது, யாரும் ஓட முடியாது. எனக்கு இருபத்தைந்து வயது தான் ஆகிறது, எனக்கு ஐம்பது வயதிலே மரணம் வர வேண்டும் என்று யாரும் முடிவெடுக்க முடியாது. இப்போதுதான் திருமணம் செய்திருக்கின்றேன், இன்னும் குழந்தை கூட வரவில்லை, அதற்குள் எனக்கு மரணம் வரக்கூடாது என்று மரணத்திற்கு யாரும் விதிவிலக்கை, ஒரு நியதியை போட முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு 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 நேரத்தை அல்லாஹ் நிர்ணயித்திருக்கின்றான். அந்த நேரம் வந்தால் ஒரு நிமிடம் அல்லாஹ் பிற்படுத்தவும் மாட்டான், ஒரு நிமிடம் அல்லாஹ் முற்படுத்தவும் மாட்டான். யாராக இருந்தாலும் சரி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்னக மையத்துன் வ இன்னஹும் மையத்தூன். நபியே, நீங்களும் மரணத்தை அடையத்தான் போகிறீர்கள், அவர்களும் ஒரு நாள் மரணத்தை அடையத்தான் போகிறார்கள். மரணம் வரும், நம்மை சந்திக்க வரும் அந்த மரணம். நாம் எங்கே சென்றாலும் எங்கே ஓடினாலும் அந்த மரணம் வந்து நம்மை சந்திக்கும். மலக்குல் மௌத் எம்மை அழைப்பார், உன்னுடைய நேரம் இந்த உலகத்திலே முடிந்து விட்டது, நீ வாழ்ந்த காலமெல்லாம் உனக்கு முடிந்து விட்டது, இனிமேல் இந்த உலகத்திலே உனக்கு இடமில்லை. இந்த உலகத்திலே இரண்டு வாசல்கள் கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு வாசலின் வழியாக நுழைந்தால் இன்னொரு வாசலின் வழியாக வெளியேறியே ஆக வேண்டும். கொஞ்சம் நினைத்து பாருங்கள் அந்த நிலைமையை. என் மரணம் என்னுடைய எந்த நிலையில் என்னை சந்திக்கும்? என் மரணம் என்னுடைய எந்த நேரத்தில் என்னை சந்திக்கும்? நான் எல்லா கடமைகளையும் முடித்த நேரத்தில் மரணம் சந்திக்குமா, அல்லது என்னுடைய கடமைகளெல்லாம் மீதமாக இருக்கக்கூடிய நிலைமையில் மரணம் என்னை சந்திக்குமா? யாராவது சொல்ல முடியுமா? என்னுடைய மரணம் இப்போ என்னுடைய கடமைகள் எல்லாவற்றையும் முடித்துவிட்டு, குழந்தைகளுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகள், என் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள், என் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், ஏன் அல்லாஹ்விற்கு அவனுடைய மார்க்கத்திற்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாவற்றையும் முடித்துவிட்டு மரணமே நீ வா என்று என்னை அழைக்கும் அளவிற்கு அல்லாஹ் என்னுடைய நேரத்தை வைத்திருப்பான் என்று ஒரு நிமிடம் கண்ணியத்துக்குரியவர்களை அல்லாஹ் மரணத்தை கொடுத்து விடலாம். நான் இப்போது பேசிக் கொண்டிருக்கின்றேன், இந்த பேச்சை முடிப்பதற்கு முன்னால் அல்லாஹ் எனக்கு மரணத்தை கொடுக்கலாம். ஓய்விற்காக எங்கேயாவது தனிமையில் இருக்கலாம், அந்த தனிமையில் கூட அல்லாஹ் எனக்கு மரணத்தை கொடுக்கலாம். ஏன் ஏன் ஒரு கழிவறையிலே கதவை பூட்டிவிட்டு உள்ளே சென்று அந்த கதவை என்னால் திறக்க முடியும் என்று யாரும் யாரும் உறுதி கொடுக்க முடியாது. அவ்வளவு அடுத்த நொடியில் அல்லாஹ் மரணத்தை ஏற்படுத்தி விடுவான். எத்தனையோ நீங்கள் விமான விபத்துகளை பார்த்திருக்கலாம். எத்தனையோ விமானங்கள் இரண்டுக்கு இரண்டாக மோதக்கூடிய காட்சியை நீங்கள் பார்த்திருக்கலாம். நீங்கள் யோசித்து பாருங்கள், அந்த விமானங்கள் அந்த விமானம் மோதுவதற்கு முன்னால் அந்த விமானத்தில் உள்ள மனிதருக்கு நான் மரணமாக போகிறேன் என்று தெரியுமா? இந்த விமானம் மோதி வெடிக்கப் போகிறது, என்னுடைய உயிர் பிரிய போகிறது என்று தெரியுமா? என்ன செய்து கொண்டிருப்பார்? அந்த வியான அந்த விமானத்திலே ஒருவர் உணவை எடுத்து வாயிலே வைத்திருக்கலாம், அல்லது ஒருவர் விமா விமான விமானத்திலே இருக்கக்கூடிய ஊழியரிடத்திலே உணவை கேட்டுவிட்டு அதற்காக காத்திருக்கலாம், அல்லது ஒருவர் எப்போது இறங்குவோம் என்று நேரத்தை பார்த்து கொண்டிருக்கலாம், அல்லது ஒருவர் உறங்கிக் கொண்டிருக்கலாம், அல்லது ஒருவர் உறங்குவதற்காக தயாராகலாம். அப்படி அவர்கள் அவர்களுடைய நேரத்தை கணக்கிட்டு கொண்டிருக்கும் பொழுது அடுத்த நிமிடம் அந்த விமானம் மோதும், அவர்களுடைய உயிர் அவர்களுடைய உயிர் பிரிந்துவிடும். அவ்வளவுதான் கண்ணியத்துக்குரியவர்கள் இந்த உலக வாழ்க்கை. அற்பத்திலும் அற்பமான வாழ்க்கை. ஒரு நிமிடம் போதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மரணத்தை ஏற்படுத்துவதற்கு. மனைவியோடு பேசிக் கொண்டிருப்பான், திடீரென மரணித்து விடுவான். ஒரு காரியத்திற்காக சென்றிருப்பான், அந்த காரியத்தை முடிக்காமல் மரணமாகி இருப்பான். இப்படி இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய காட்சிகளை பாருங்கள். ஒரு நிமிடம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்து விட்டால் அந்த நேரத்தை யாரும் தள்ளி வைக்க முடியாது. அந்த நேரத்தை யாரும் தள்ளி வைக்க முடியாது. எந்த மருத்துவரிடத்திலாவது சென்று இதற்கு மருந்தை தேடலாம் என்று யாரும் எண்ண முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான், கல்லா இதா பலகத்தி தராகிய வகீல மன் ராக். மரண நேரம் அவனுடைய தொண்டை குழியை உயிர் அடை அடைக்கும் பொழுது, தொண்டை குழியை வந்து உயிர் தட்டும் பொழுது அவன் கேட்பான், வக்கீல மன் ராக், யாராவது ஓதி பார்ப்பவர்கள் இருக்கிறார்களா? யாராவது இந்த நோயை குணப்படுத்துபவர்கள் இருக்கிறார்களா? வதன்ன அன்னஹுல் ஃபிராக், அவன் எண்ணிக்கொள்ளுவான், இது குணப்படுத்தக்கூடிய நேரம் அல்ல, நாம் செல்ல வேண்டிய நேரம் இது. வதன்ன அன்னஹுல் ஃபிராக் வல்தஃபத்தி ஸாக்கு பிஸ்ஸாக் இலா ரப்பிக யௌமைதினில் மசாக். கெண்டை கால்கள் கெண்டை காலோடு பிணைந்து கொள்ளும், அவன் அல்லாஹுவை சந்திப்பதற்கு தயாராகி விடுவான். இந்த மரணம் கண்ணியத்துக்குரியவர்கள். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கால மன் கால ஆகிர கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா. யாருடைய கடைசி வார்த்தை யாருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அமைந்து விடுகிறதோ அவர் அவர் சொர்க்கம் செல்லுவார். யோசித்து பாருங்கள், என் முடிவு இப்படி இருக்குமா? லா இலாஹ இல்லல்லாஹுவை உச்சரிக்கக்கூடிய நிலையில் அல்லாஹ் என்னுடைய மரணத்தை ஏற்படுத்துவானா, அல்லது பாவங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில் அல்லாஹ் எனக்கு மரணத்தை ஏற்படுத்துவானா? அவ்வளவு காலம் தொழுது கொண்டிருப்பான், ஒருவேளை தொழுகையை மறந்திருப்பான், அந்த வேளையில் அல்லாஹ் அவனுக்கு மரணத்தை கொடுத்தால் என்ன ஆகும்? அவ்வளவு காலம் சினிமாக்கள் இசைகளை விட்டு நீங்கி இருப்பான், ஒருவேளை இப்போது செய்து கொள்வோம் என்று இறங்குவான், அப்போது அவனுக்கு மரணம் வந்தால் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், யார் எப்படி மரணமாகிறார்களோ அப்படியே மறுமையில் எழுப்பப்படுவார்கள். யார் எப்படி மரணமாகிறார்களோ அப்படியே மறுமையில் அவர்கள் எழுப்பப்படுவார்கள். எந்த நிலையிலே மரணிக்கின்றானோ அதே நிலையில்தான் மறுமையிலே அவன் எழுப்பப்படுவான் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அமெரிக்காவிலே ஒரு செய்தி நடந்தது.
இரண்டு வாகனங்கள் மோதிக்கொண்டது. அதிலே இரு அதிலே இடையில் ஒரு வாலிபன் சிக்கிக் கொண்டான். அந்த வாலிபன் அழகாக அல்லாஹுடைய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய முஸ்லிமாக நல்ல தாடி வைத்துக் கொண்டு கரண்டைக்கு மேலே ஆடைகளை உடுத்து உயர்த்தி கொண்டு குர்ஆனோடு சென்ற வாலிபன் இரண்டு வாகனங்களுக்கிடையே சிக்கி மரணிக்கின்றான். மரணிக்கக்கூடிய நிலைமைக்கு செல்லுகின்றான். எல்லோரும் ஓடி வந்து அவனை இந்த குழியிலிருந்து தூக்குகிறார்கள். தூக்கி வந்து காவல அந்த போலீஸ் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய காவல அதிகாரிகளுடைய வாகனத்திலே அவர்கள் ஏற்றுகிறார்கள். அவன் ஏதோ முணுமுணுத்து கொண்டே இருக்கின்றான். அவன் ஏதோ முணுமுணுத்து கொண்டே இருக்கின்றான் வாயிலே. அப்போது வாகனத்திலே இருந்த அந்த போலீஸ் அதிகாரி பார்க்கிறார், என்ன செய்து கொண்டிருக்கிறான் இவன்? என்ன செய்து கொண்டிருந்தான் தெரியுமா? குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கின்றான். என்ன ஓதிக்கொண்டிருக்கின்றான்? குர்ஆனை நாவுகளால் உச்சரித்துக் கொண்டிருக்கின்றான். உடம்புகள் எல்லாம் ரத்தம் பீரிட்டு ஓடுகிறது, எலும்புகள் எல்லாம் உடைந்து நொறுங்கிவிட்டது, சட்டைகள் எல்லாம் கிழிந்து நார் நாராக இரத்தங்களால் சூழ்ந்திருக்கிறது. அந்த நேரத்தில் அந்த சிறுவன் கண்களை மூடிக்கொண்டு குர்ஆனை ஓதிக்கொண்டே இருக்கின்றான். எவ்வளவு பெரிய பாக்கியம் இது! அந்த அந்த சிறுவனுடைய உயிர் துடிப்புகள், நாடி துடிப்புகள் நிற்கப் போகிறது. அப்போது சத்தமிடுகிறான், லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர். என்ன சொல்கிறான்? லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர். அந்த சிறுவனுடைய அருகிலே இருந்தவர் சொல்லுகிறார், இந்த சிறுவன் இந்த உலகத்தை இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டார், இந்த சிறுவனுடைய உயிர் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டது என்று சொல்கிறான். அந்த வாகனம் முழுக முழுக முழுக்க அழுகையால் சூழப்படுகிறது, கண்ணீர் மழையால் சூழப்படுகிறது. எப்படிப்பட்ட மரணத்தை அடையக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருக்கின்றான். இந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்குமா? இப்படிப்பட்ட நிலையில் நான் மரணம் அடைவேனா? அல்லது இன்னும் எனக்கு காலம் இருக்கிறது என்று நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனா? இப்போதுதான் நான் இருக்கின்றேன், ஆனால் என்னுடைய இரண்டு வருடத்துடைய இரண்டு வருடத்துடைய செயல்பாடுகள் எப்படி எப்படி அமைய வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டிருக்கின்றேன். நாளைக்கு என்னால் உறுதி கொடுக்க முடியாது. அப்படித்தான் இன்று நான் இன்று நான் உறங்குகிறேன், இந்த உறக்கத்திலிருந்து நான் எழுவேனா என்று எனக்கு தெரியாது. ஆனால் நாளை இதை செய்து முடிக்க வேண்டும் என்று முடிவோடு முடிவோடு தூங்குகின்றேன். ஒரு மனிதன் முடிவெடுப்பான், ஆனால் அல்லாஹ் எடுத்த முடிவு வந்துவிட்டால் முடிந்தது. அதனால் தான் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் உறங்கக்கூடிய நேரம் வந்தால், ஒவ்வொரு நாளும் உறங்கக்கூடிய நேரம் வந்தால் தன்னுடைய கடைசி நாளாக இது இருக்கும் என்று எண்ணுவார்கள். தன்னுடைய கடைசி நாளாக இது இருக்கும் என்று எண்ணுவார்கள். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு நாளுடைய ஒவ்வொரு நாளுடைய உறக்கத்திலும் அல்லாஹ் அந்த உறக்கத்தின் பொழுது அந்த உயிரை அல்லாஹ் தன்னிடத்திலே கைப்பற்றிக் கொள்கின்றான். ஒவ்வொரு உயிரும் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைக்கப்படுகிறது. அல்லாஹ் நாடினால் காலையிலே திருப்பி கொடுப்பான். அல்லாஹ் நாடவில்லை என்றால் காலையிலே அல்லாஹ் திருப்பி கொடுக்க மாட்டான். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதன் காரணமாகத்தான் இரவிலே உறங்கும் பொழுது அல்லாஹ்வை அழைத்து சொல்லுவார்கள், அல்லாஹும்ம இன்னி அம்சக்த நஃப்ஸி ஃபர்ஹம்ஹா, யா அல்லாஹ், என் உயிரை நீ இந்த இரவிலே கைப்பற்றி விட்டால் அதன் மீது நீ இரக்கம் காட்டியா அல்லாஹ். இன்றைக்காவது இந்த நினைவிலே நான் உறங்கி இருக்கின்றேனா? இந்த நினைவு என்னிடத்திலே இருக்கும் பொழுது என்னுடைய உறக்கம் என்னை சந்தித்திருக்கிறதா? யோசித்து பாருங்கள். யா அல்லாஹ், இந்த இரவிலே என்னுடைய உயிரை நீ கைப்பற்றி கொண்டால் அதன் மீது இரக்கம் காட்டு யா அல்லாஹ். அதை நீ விட்டுவிட்டால் அதை நீ பாதுகாரு, எப்படி நல்ல மூமின்களை பாதுகாப்பாயோ அது போன்று என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்லுவார்கள் கடைசி வார்த்தையாக, அல்லாஹும்ம கீனி அதாபக வ யௌம துபஅஸு இபாதக, யா அல்லாஹ், உன்னுடைய வேதனையை விட்டு என்னை பாதுகாத்துக்கொள், நல்ல மூமின்களோடு என்னை கொண்டு போய் சேர்த்து விடு. இப்படிப்பட்ட நினைவு பாருங்கள், எப்படிப்பட்ட சிந்தனை பாருங்கள். ஆனால் என்னுடைய வாழ்க்கை இன்னும் தூரமாக இருக்கிறது என்று நான் எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். இன்னும் என்னுடைய வாழ்க்கையில் பாவங்களை செய்வதற்கு நான் கணக்கிட்டுக் கொண்டிருக்கின்றேன். இன்றும் அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு, அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறைகளுக்கு மாறு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இன்னும் அல்லாஹ்வின் பக்கமும் அல்லாஹுடைய தூதரின் பக்கமும் திரும்பாமல் என்னுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது. இந்த உலகத்துடைய சுகங்களை அனுபவிக்க வேண்டும் என்று ஒரு நிமிடம் கூட எனக்கு உறுதி இல்லாத நிலையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை சீர்படுத்துவானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதன் காரணமாகத்தான் சொல்லுகிறான், வ அனீபு இலா ரப்பிக்கும் வ அஸ்லிமு லஹ் மின் கப்லி அன் யஅதியகுமுல் அஸாப். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், அல்லாஹ்விடத்திலே திரும்பி வாருங்கள் நீங்கள். வ அனீபு இலா ரப்பிக்கும் வ அஸ்லிமு லஹ், அவனிடத்திலே உங்களை ஒப்படையுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு வேதனை அவனுடைய மரணத்தை கொடுப்பதற்கு முன்னால் பகத்தா அல்லாஹ் சொல்லுகிறான் அடுத்த வசனத்திலே, அது திடீரென நீங்கள் எதிர்பாராத நேரத்திலே உங்களை சந்தித்து விடும். நீங்கள் எதிர்பாராத நேரத்திலே அந்த மரணம் உங்களை சந்தித்து விடும். அவ்வளவுதான். மரணம் வந்துவிட்டால் நீங்கள் ஒரு ஜனாசா, மறுபடியும் இந்த பூமிக்கு உங்களால் உங்களால் வர முடியாது. யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ் வமன் யஃப்அல் ذلك ஃபஉலாயிக ஹுமுல் காசிரூன் வஅன்ஃபிகு மிம்மா ரஸக்னாகும் மின் கப்லி அன் யஅதிய அஹதகுமுல் மௌத் ஃபயகூல ரப்பி லவ்லா அخرتனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸத்தக வஅகும் மினஸ் ஸாலிஹீன். ஒரு அடியான் சொல்லுவான், மரணத்துடைய வேளை வந்துவிட்டால், ரப்பிர்ஜி யா அல்லாஹ், என்னை இந்த பூமியிலே திருப்பி அனுப்பு யா அல்லாஹ், லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக், நான் விட்டு வந்த எல்லா அமல்களையும் செய்து வந்து விடுகிறேன், நான் அல்லாஹ்வுடைய பாதையில் வாழ்ந்து வந்து விடுகிறேன், யா அல்லாஹ் என்னை திருப்பி அனுப்பு என்ற அடியான் கெஞ்சுவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், வலை யுவக்கிரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா. அந்த நேரம் வந்துவிட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு நிமிடத்தையும் அல்லாஹ் முற்படுத்தவும் மாட்டான். கண்ணியத்துக்குரியவர்களை யோசித்து பாருங்கள். இந்த மரணத்தை நான் அடையப் போகின்றேன், எப்போது என்று எனக்கு தெரியாது. இந்த மரணம் ஒரு நாள் என்னை நான் விரும்பினாலும் விரும்பவில்லை என்றாலும் நான் செல்லத்தான் போகின்றேன். யாருக்கு நான் சொர்க்கத்திலே நுழைய வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது? கொஞ்சம் கையை உயர்த்துங்கள் பார்ப்போம். நான் சொர்க்கத்திலே நுழைய வேண்டும். யாருக்கு மரணமாக வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது? நான் இப்போது மரணமாக வேண்டும் என்ற ஆசை. ஆனால் உள்ளம் உண்மையாக அதை ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் சொர்க்கத்திலே எப்படி நுழைய முடியும்? மரணமானால் தான் சொர்க்கத்திலே, மரணமாக அவன் சொர்க்கம் போக முடியுமா? மரணமானால் தான் சொர்க்கத்திலே நுழைய முடியும். ஆனால் சொர்க்கத்திலே செல்ல வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்கும் இருக்கிறது. ஆனால் மரணமாக வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்கும் இல்லை. ஏன் ஒரு பயம், என் உள்ளம் பயப்படுகிறது. இன்னும் நான் தயாராகவில்லை அதற்கு, இன்னும் என்னுடைய உலக வாழ்க்கையுடைய காரியங்கள் முடிக்க வேண்டியிருக்கிறது. நான் மரணித்தால் என் மனைவியை யார் பாதுகாப்பார்கள்? நான் மரணித்தால் என் பிள்ளைகளை யார் பாதுகாப்பார்கள்? நான் மரணித்தால் என்னுடைய பெற்றோர்களை யார் பாதுகாப்பார்கள்? நான் இன்னும் திருமணம் செய்ய வேண்டியிருக்கிறது, குழந்தைகளை பிறக்க வேண்டியிருக்கிறது என்ற கடமைகள் அவனை இழுக்கிறது. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த கடமைகளை எல்லாம் அல்லாஹ் பார்க்க மாட்டான். அல்லாஹ் நியமித்த நேரம் வந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த உயிரை கைப்பற்றிக் கொள்ளுவான். கண்ணியத்துக்குரியவர்கள், இந்த மரணத்தை நினைவு கூறுங்கள், இந்த மரணத்தை எண்ணி பாருங்கள். இந்த மரணம் ஒரு நாள் எம்மை சந்திக்க வரும். அந்த மரணம் வந்துவிட்டால் யாரும் அதை தள்ளி போட முடியாது. ஜனாசாவாக என்னுடைய உடம்பு மாற்றப்படும். எல்லா மக்களும் என்னை அழைப்பார்கள். அவர்களுடைய அழைப்புக்கு என்னால் பதில் கொடுக்க முடியாது. மக்களின் மக்களின் முன்னால் ஜனாசாவாக என்னை கொண்டு வந்து போட்டிருப்பார்கள். மக்களெல்லாம் அவர் அவர்கள் என்னை சந்தித்த விதத்தை பற்றி கூறிக்கொண்டிருப்பார்கள். அவர் அப்படியா மரணித்து விட்டாரா, அவ்வளவு நல்லவராயிற்று என்று சொல்லுவார் ஒருவர். அவர் அப்படியா, அவர் இப்போதே இறந்து விட்டாரே என்று ஒருவர் சொல்லுவார். இப்படி என்னை பற்றிய செய்திகளெல்லாம் எனக்கு தெரிந்த வட்டாரங்களிலே பேசப்படும். அப்படிப்பட்ட நிலைமையிலே என்னுடைய உடம்பு மாற்றப்படும். அதற்கு பிறகு சிறிது நேரம்தான் என்னுடைய உடம்பை சிறிது நேரம்தான் என்னுடைய உடம்பை வைத்திருப்பார்கள். அதிகமான நேரங்கள் என்னுடைய உடம்பை வைத்திருக்க முடியாது. ஏன்? ஏன்? உயிர் பிரிந்து விட்டால் அந்த உடம்புக்கு மதிப்பு கிடையாது, அவ்வளவுதான், நாற்றம் அடித்து விடும். ஒரு நாளைக்கு மேல் அந்த உடம்பை வைத்திருந்தால் என் மனைவி என் மனைவி என்னை நேசிக்கிறான் என்ற காரணத்தால், என்னை விட்டு பிரிய மாட்டாள் என்ற காரணத்தால் என் மனைவி என்னுடைய உடம்பை வைத்திருப்பாளா? அல்லது என்னுடைய பிள்ளைகளுடைய தந்தையுடைய உடம்பை அடக்கம் செய்ய மாட்டோம் என்று நிறுத்தி வைத்திருப்பார்களா? முடியாது. நிச்சயமாக அந்த உடம்பை ஒரு நாளைக்கு மேல் வைத்திருக்க மாட்டார்கள். அந்த உடம்பு குளிப்பாட்டப்படும், அந்த உடம்பு ஜனாசாவாக மாற்றப்பட்டு கஃன் துணியால் மூடப்படும். அதை எடுத்துக்கொண்டு பள்ளிக்கு செல்லுவார்கள், ஜனாசா தொழுகை நடத்துவார்கள். அதற்கு பிறகு கபரிலே வைத்து மூடிவிட்டு வந்து விடுவார்கள். அவ்வளவுதான். ஒரு நாளையில் என்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையுடைய வரலாறும் மூடப்பட்டு விடும். சிறிது நாள் நினைத்திருப்பாள் என் மனைவி, சிறிது நாள் நினைத்திருப்பார்கள் என்னுடைய பிள்ளைகள். அதற்கு பிறகு அவர் அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து கொண்டு அவர்கள் சென்று விடுவார்கள். இதுதான் உலக வாழ்க்கை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதன் காரணமாகத்தான் சொல்லுகிறான், அறிந்து கொள்ளுங்கள், இந்த உலக வாழ்க்கை வீணும் விளையாட்டும் தான். இது பெரிய ஒரு வாழ்க்கை அல்ல. இது நிம்மதியாக நீங்கள் வசிப்பதற்கு அல்லாஹ் உருவாக்கிய உலகம் அல்ல. நிம்மதியாக நீங்கள் சுகங்களை அனுபவிப்பதற்காக, உங்களுடைய தேவைகளை இந்த உலகத்திலே நிறைவேற்றிக் கொள்வதற்காக அல்லாஹ் படைத்த உலகம் முஸ்லிம்களுக்கு இது அல்ல. உங்களுடைய உலகம் சொர்க்கம்தான். அதிலிருந்து தான் நீங்கள் வந்தீர்கள், மீண்டும் அதில்தான் நீங்கள் செல்ல வேண்டும். அந்த உலகத்திற்கான தயாரிப்பை தயாரிப்போடு வாருங்கள். மரணம் உங்களை சந்திக்க வரும், அந்த நேரத்திலே தயாராக இருங்கள். என் மரணம் என்னை சந்திக்கும் பொழுது எல்லா கடமைகளையும் நிறைவேற்றியவனாக யா அல்லாஹ் நான் தயாராகி விட்டேன் என்று சொல்லக்கூடியவனாக மாறுவதற்கு யாருடைய உள்ளம் தயாராக இருக்கிறதோ அவரை சந்திக்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அஹப்ப லிகா அல்லாஹ் அஹப்ப அல்லாஹு லிகாஅஹு. யார் அல்லாஹ்வுடைய சந்திப்பை விரும்புகிறாரோ அவருடைய சந்திப்பையும் அல்லாஹ் விரும்புகிறார். யார் அல்லாஹுவை சந்திக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவரை சந்திக்க வேண்டும் என்றும் அல்லாஹ் விரும்புகிறான். ஒமன் கரிஹ லிகா அல்லாஹ், யார் அல்லாஹ்வின் சந்திப்பை வெறுக்கிறாரோ கரிஹல்லாஹு லிகாஅஹு, அவரை சந்திக்க சந்திப்பதையும் அல்லாஹ் வெறுக்கிறான். அவரை சந்திப்பதையும் அல்லாஹ் வெறுக்கிறான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் எல்லோருமே மரணத்தை பயப்படுகிறோமே, வெறுக்கிறோமே, அப்படி என்றால் அல்லாஹ் எங்களுடைய சந்திப்பை வெறுக்கிறானா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஆயிஷா அவர்களே, விளக்கம் அப்படி அல்ல. அல்லாஹ்வின் சந்திப்பை விரும்புகிறார்கள் என்றால் அல்லாஹ்வை பற்றி சொல்லப்பட்டால், அல்லாஹ்வுடைய அருளை பற்றி சொல்லப்பட்டால் அல்லாஹுவை சந்திக்க வேண்டும், அல்லாஹுடைய அருளை பெற வேண்டும் என்று ஆசை கொள்ளுவார்கள். அல்லாஹுடைய தண்டனைகளை பற்றி சொல்லப்பட்டால், அல்லாஹுடைய கோபத்தை பற்றி சொல்லப்பட்டால் அல்லாஹுடைய சந்திப்பை வெறுப்பார்கள். அல்லாஹும் அவங்களுடைய சந்திப்பை வெறுக்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, எம்முடைய வாழ்க்கை சதா நேரமும் மரணத்தை நினைத்ததாக, மரணத்தை எண்ணியதாக இருந்தால் மறுமையுடைய வாழ்க்கை எனக்கு சிறப்பாக இருக்கும். யார் மரணத்தை மறந்து இந்த உலக வாழ்க்கை தான் எனக்கு நிரந்தரம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறானோ அவன் எண்ணவில்லை என்றாலும் அப்படித்தான் வாழ்கிறான் என்றால் அவன் சந்தி அவன் நினைக்காத நேரத்தில் மரணம் அவனை சந்திக்கும், அவன் நஷ்டவாளியாக மாறிவிடுவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மரணத்தை அதிகம் அதிகம் நினைவு கூறுங்கள். ஒரு நாள் என்னுடைய பெயரும் இந்த மரணத்தின் பட்டியலிலே சேர்க்கப்படத்தான் போகிறது. உங்களுடைய பெயரும் இந்த மரணத்தின் பட்டியலிலே சேர்க்கப்படத்தான் போகிறது. யாரும் இந்த பூமியிலே நிரந்தரமாக வாழ்வதற்கு படைக்கப்படவில்லை. நிரந்தரமற்ற வாழ்க்கைக்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியிலே எம்மை படைத்து அல்லாஹ் சோதிக்கிறான். யார் இந்த சோதனையுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைந்து சொர்க்கத்திலே நுழைகிறார்கள், யார் இந்த சோதனையுடைய வாழ்க்கையில் தோற்று நரகத்திலே நுழைகிறார்கள் என்று அல்லாஹ் பிரித்து அறிவதற்காக ஒரு நாள் இந்த துக்கச் செய்தி பரிமாறப்படும். இந்த உலகத்திலே உலகத்திலே என் மனைவியிடத்திலே சொல்லப்படும், உன்னுடைய கணவர் இறந்து விட்டார். உங்களுடைய பிள்ளைகளிடத்திலே சொல்லப்படும், உங்களுடைய தந்தை இறந்து விட்டார். உங்களுடைய மாணவர்களிடத்திலே சொல்லப்படும், உங்களுடைய ஆசிரியர் இறந்து விட்டார். இப்படி இந்த மரண செய்தி ஒரு நாள் என்னுடைய பெயராக உங்களுடைய பெயராக பரிமாறப்படத்தான் போகிறது. அந்த நாளை எப்போது என்று அறிந்தவன் அல்லாஹ்தான். அதற்கு முன்னால் நம்முடைய வாழ்க்கையை நாம் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நேரம்தான் எனக்கு இறுதி என்று எண்ணிக்கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் அதன் காரணமாகத்தான் சொன்னார்கள், காலை வந்தால் மாலை எதிர்பார்க்காதே, காலை வந்தால் மாலை எதிர்பார்க்காதே, மாலை வந்தால் காலை வரும் என்று எதிர்பார்க்காதே. செய்ய வேண்டியதை அப்போதே செய், செய்ய வேண்டியதை அப்போதே செய். நேரம் வந்து விட்டதா அல்லாஹுடைய வணக்க வழிபாட்டிலே ஈடுபடு, அல்லாஹுடைய நினைவிலே ஈடுபடு. நேரம் கிடைக்கிறதா குர்ஆனை ஓதுவதிலே ஈடுபடு. நேரம் கிடைக்கிறதா அல்லாஹ்வை பற்றி பேசுவதிலே, நன்மைகளை ஏவி தீமைகளை தடுப்பதிலே ஈடுபடு. பாவங்களிலே ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் உனக்கு மரணத்தை கொடுத்தால் உன்னை யாரும் அதற்கு பிறகு பாதுகாக்க முடியாது. குற்றத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் உனக்கு மரணத்தை கொடுத்தால் உன்னை யாரும் பாதுகாக்க முடியாது. அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதன் காரணமாகத்தான் சொல்லுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். முஸ்லிமாக வாழ்கிறாய், ஆனால் முஸ்லிமான நிலையில் உன்னுடைய மரணம் உன்னை சந்திக்க வேண்டும். முஸ்லிமாக வாழ்கிறாய் சரி, ஆனால் முஸ்லிமான நிலையில் உன்னுடைய மரணம் உன்னை சந்திக்க வேண்டும். ஈமான் கொண்டவனே, அல்லாஹுவை அஞ்சிக்கொள். அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய உரிய முறையில் அல்லாஹுவை அஞ்சிக்கொள். முஸ்லிமாக முஸ்லிமான நிலையில் இல்லாமல் மரணம் உன்னை சந்திக்க வேண்டாம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான். அல்லாஹ் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்விடத்திலே அதன் காரணமாகத்தான் பிரார்த்தனை செய்வார்கள், தவஃபனி முஸ்லிமா வல்ஹக்னி பிஸ்ஸாலிஹீன். யா அல்லாஹ், என்னை முஸ்லிமாக மரணிக்கவை யா அல்லாஹ். என்ன சொல்லுவார்கள்? யா அல்லாஹ், என்னை முஸ்லிமாக மரணிக்கவை யா அல்லாஹ், நல்ல மக்களோடு என்னை கொண்டு போய் சேர்த்து விடு யா அல்லாஹ். நபி யூசுப் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹுவை அழைக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலைமையில் என்னுடைய மரணம் வர வேண்டும் என்றால் என்று அழைக்கிறார்கள் என்றால், நானும் நீங்களும் எம்மாத்திரம் அல்லாஹ்வுடைய பார்வைக்கு முன்னால்.
கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உலகம் எமக்கு நிரந்தரமானதல்ல. இந்த உலகத்துடைய பெருமைகள், பதவிகள், செல்வம், இந்த உலகத்திலே நாம் சேகரிக்கின்ற எல்லா கண்ணியமும் எதுவும் எமக்கு நிரந்தரமானதல்ல. அல்லாஹுடைய முகத்தை எதிர்பார்த்து நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களை தவிர செல்வம் எமக்கு எந்த உதவியும் செய்யாது. குடும்பங்கள் எனக்கு எந்த உதவியும் செய்யாது. என்னுடைய பட்டம், புகழ், கண்ணியம், என்னுடைய செல்வம், என்னுடைய வசதியான வாழ்க்கை, என்னுடைய வீடு எதுவும் எனக்கு எந்த உதவியும் செய்யாது. நான் சம்பாதித்த நன்மைகளை தவிர, நான் என்னை பாதுகாத்து கொண்ட பாவங்களிலிருந்து விடுபட்ட காரியங்களை தவிர, என்னுடைய இந்த உலகத்துடைய அற்பமான வாழ்க்கைக்கு பிறகு எனக்கு எதுவும் உதவி செய்யாது. அந்த வாழ்க்கைக்கான தயாரிப்போடு வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் எம்மை ஆக்குவானாக. அந்த வாழ்க்கையிலே நிம்மதியாக சந்தோஷத்தோடு அல்லாஹுடைய அருளோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு தருவானாக. அல்லாஹ் அவனுடைய கருணையால் எம்முடைய பாவங்களை மன்னித்து, எம்முடைய குற்றங்களை மன்னித்து, மரணிக்கும் பொழுது அல்லாஹுவை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில், அல்லாஹுவை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில், ஏன் கடைசி வார்த்தையாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய நிலையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்முடைய மரணத்தை ஆக்குவானாக. இந்த மரணத்தை நினைவு கூர்வோம், மரணத்தை நினைவு கூறச் சொல்லுவோம். அல்லாஹை மறந்தவர்களை மரணத்தை நினைவூட்டுங்கள், அல்லாஹுடைய தூதரை மறந்தவர்களை மரணத்தை நினைவு கூட்டுங்கள். இந்த இரண்டும் தான் உங்களை மரணத்திற்கு பிறகு வெற்றியின் வாழ்க்கையில் வாழ வைக்கும். இரண்டையும் நீங்கள் விட்டுவிட்டால், அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் குர்ஆனையும் சுன்னாவையும் நீங்கள் விட்டுவிட்டால் உங்களை நஷ்டத்தின் வாழ்க்கையில், தோல்வியின் வாழ்க்கையில் உங்களை வாழ வைத்துவிடும் என்ற எச்சரிக்கையை எனக்கும் உங்களுக்கும் கொடுத்தவனாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை முஸ்லிம்களாக மரணிக்க வைத்து மறுமையிலே நல்ல மக்களோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொண்டு போய் சேர்ப்பானாக. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.